அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது 2014 இருந்து 2017 வரை சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. KATAKA RASI நேயர்களே, 2/11/2014 அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமரப்போகின்றார். 6, 9க்குரிய குருவின் ஆதிக்கமான விசாக நட்சத்திரத்தில் வருவதால் இத்தனை மாதங்களாக செய்த சோதனை போதும், இனி இவர்கள் சாதனை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து சனி பகவான் நன்மைகளை செய்ய போகின்றார். வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு பயணம், பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகியவற்றை செய்து வைப்பார். உறவினர்கள் வருகை அதிகமாக இருக்கும். புதிய வாகனம், வீடு, மனை வாங்கும் காலம் இது. உயர்கல்வி வரும். தடைப்பட்ட தொழில் துவங்கும். நோய் நொடி நீங்கும். பொதுவாக பஞ்சம சனி நன்மைகளை செய்வார். 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்வை செய்வதால் முன் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். கூட்டாளி வசம் கவனம் தேவை. வழக்கு விஷயத்தில் எதிராளியிடம் சுமூகமாக பேசி சாதகமாக்கிக் கொள்ளுங்கள். தூர பயணம் செய்யும் போது உடல் நலனில் கவனம் தேவை. மற்றவர்களின் ஆலோசனைகளை பொறுமையாக கேளுங்கள். பெற்றோர் உதவி கிடைக்கும். அரசாங்க ஆதரவில் காரியங்கள் நன்மையாக முடியும். சனி பகவான் சாதகமாக வழி நடத்துவார். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம். சனிக்கிழமையில் வாசனை மலர்களை பெருமாளுக்கு அணிவித்து வணங்குங்கள். நெய் தீபம் ஏற்றுங்கள். புளி சாதம் தானம் செய்யுங்கள். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.